ப்ரோ, இப்போ என்ன பண்ணுறது?
ஏண்டா பண்றதெல்லாம் பண்ணிட்டு இப்ப என்ன பண்றதுன்னு எங்கள்கிட்ட கேட்டா எங்களுக்கு என்ன தெரியும்?
ஐயோ மாமா, நான் வேணும்னு பண்ணலை.
கிரண், மனோஜ் என்ன வேணும்னா பண்ணாங்க, தெரியாம தானே பண்ணா, அதுக்கே இப்படி பயமுறுத்துறீங்க?
அதானே, மனோ வேணும்லாம் எதுவும் பண்ணலையே, தெரியாம கால் தடுக்கி இப்படி நடந்துருச்சு. அதுக்கு அவர் என்ன பண்ணுவாரு?
ப்ரோ ஏதாவது சொல்லுங்க, இப்படி அமைதியாக இருக்கீங்க. டேய், நான் என்னத்தடா சொல்கிறது? ஆக்சுவலாக இது தெரியாமல் நடந்தது தான். ஆனால் நீ பண்ண ஒரு விஷயம் அது டோட்டலாக சேஞ்ச் ஆயிடுச்சு.
ஏங்க, மனோஜ் வேணும்னு பண்ணலல, நீங்களே இப்படி சொன்னா எப்படி?
ஐயோ நிலாமா, நான் என்ன வேணும்னா சொல்கிறேன், நடக்க போகிறத தான் சொல்கிறேன். கிரண், உனக்கு நல்லாவே தெரியும்ல.
எனக்கு நல்லாவே தெரியும் மச்சான். ஆனா என்ன, ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் சொந்த ஊருக்கு வந்திருக்கோம். ஆனா இனிமே எத்தனை வருஷம் என்ன, இனிமே இந்த பக்கமே வர முடியாதுன்னு நினைக்கிறேன்.
மாமா, டேய் அவன் உண்மையை தானே சொல்கிறான். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ஃபேமிலியாக வந்திருக்கோம், இனிமே ஜென்மத்துக்கு இந்த பக்கமே வர முடியாது. அந்த மாதிரி தான் நீ பண்ணி வச்சிருக்க.
அதான் என்னத்தான் நீங்களே இப்படி சொல்றீங்க? அது சின்ன விஷயம்தான், அதுக்கு போய் ஏன் இவ்வளோ பெருசா பேசுறீங்க?
ஆமாம் ஆமாம் ஆமாம், இவருக்கு ரொம்ப சின்ன விஷயந்தான் அது.
ஐயோ எல்லாரும் கொஞ்சம் அமைதியாக இருக்கீங்களா? நானே ரொம்ப பயத்தில் இருக்கேன், நீங்கள் இன்னும் என்னை பயமுறுத்துறீங்க. யாருடா நாங்கள் உன்னை பயமுறுத்துறோமா? நீ பண்ண வேலைக்கு நாங்கள் தாண்டா பயந்துருக்கோம்.
என்ன பண்ணா என்ன பயந்துருக்கீங்க? ஆமா, என்னடா நடக்குது இங்க? வாடா, என்ன இவ்வளோ நேரம்? அதுவா மச்சான், வர வழியில எழில் அம்மாவை பார்த்தேன்.
எழில் அம்மாவா? நல்லா இருக்காங்களா?
ஆ, நல்லா இருக்காங்கடா. அவனை பாத்தியாடா? அவன் எப்படி இருக்கான்? இல்லடா, அவனை பார்க்கல. கேட்டேன், அவன் ஏதோ ஊட்டிக்கு ஃபோட்டோஷூட் வேலையா போயிருக்கானா, வர்றதுக்கு ஒரு வாரம் ஆகும்னு சொல்லியிருக்கான். அதனால சரின்ட்டு நானும் வந்துட்டேன்.
சார் ரொம்ப பிஸியாக இருக்கார் போல.
ரொம்ப பிஸியாக தான் இருக்கான், பார்க்கவே முடியறதில்ல. சரி, என்ன பேசிட்டு இருந்தீங்க?
அதுவாடா, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு தெரியுமா?
அட பாவி, என்ன காரியம்டா பண்ணி வச்சிருக்க?
ப்ரோ, நான் வேணும்னு பண்ணல ப்ரோ, கால் ஸ்லிப் ஆகி தெரியாம பண்ணிட்டேன்.
தெரியாம பண்ணிட்டியா? டேய், என்ன வேலை பார்த்து வச்சிருக்க தெரியுமா? ஐயோ, இன்னும் என்னென்ன நடக்க போகுதோ.
டேய், அவன் ஏற்கனவே பயந்து தாண்டா இருக்கான், நீ ஆல்ரெடி இன்னும் பயமுறுத்தாத. சரி நீ வா, நம்ம போய் பேசி சரி பண்ணலாம்.
எது, எல்லாரும் போய் பேசி சரி பண்ணலாமா? ஆளை விடு சாமி, அதுக்கு வாய்ப்பே கிடையாது.
டேய் என்னடா நீ எப்படி சொல்ற?
நான் தாண்டா சொல்றேன். ஏன்னா எனக்கு என்ன நடக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும். இதுக்கு ஒரே வழி.
சொல்லுங்க ப்ரோ.
இதுவும் நடக்காத மாதிரி சைலண்டா இடத்த காலி பண்ண வேண்டியதுதான்.
டேய்
மச்சான் அர்ஜுன், நான் சொல்றேன், தயவு செஞ்சு இடத்த காலி பண்ணுங்க. எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன். நான் போய் பார்த்து பேசிட்டு உனக்கு ஃபோன் பண்ணுறேன், சரியா? நீங்கள் எல்லாரும் போய் பேசுனீங்கன்னா அது வேற மாதிரி ஆயிடும். நானே போய் பேசிக்கிறேன். ஆமாம் அர்ஜுன், வசந்த் சொல்கிறது கரெக்டு தான். ஆல்ரெடி பண்ண தப்பே ரொம்ப பெரிய தப்பு. திரும்பவும் நம்ம போயிட்டு ஞாபகப்படுத்தி விட வேண்டாம். அவன் பேசிட்டு நம்மளுக்கு ஃபோன் பண்ணட்டும், அதுக்கப்புறமா நம்ம வந்து பேசிக்கலாம்.
ஆமாங்க, அண்ணன் சொல்கிறது கரெக்டு தான். நம்ம கிளம்பலாம். அதுக்கப்புறம் வசந்த் அண்ணன் பேசிட்டு நம்மளுக்கு கால் பண்ணுவார்ல, நம்ம அப்போ போய் பேசிக்கலாம். இப்போ நம்ம போய் பேசினோன்னா கோவம் இன்னமும் அதிகமாகும்.
ம் ஓகேடா, அப்போ நாங்கள் கிளம்புறோம். நீ என்னன்னு பார்த்துட்டு கால் பண்ணு, ஓகேவா?
சரி மச்சான், நீ பார்த்து போ. ரியா அழகி, உன்னையும் அகரனையும் நான் அப்புறமா வந்து மாமா பார்க்குறேன், சரியா? சரி மச்சான், அப்போ நீங்க பார்த்து போங்க, நான் பார்த்துக்கிறேன். ஐயோ போச்சே போச்சே, எல்லாம் போச்சு, இப்படி எல்லாமே போச்சே. ஒரு செகண்ட்ல என் லைஃப் மொத்தமா போச்சு. கடவுளே, ஏன் இப்படி எனக்கு பண்ண? நான் உனக்கு என்ன பாவம் பண்ண? என்ன மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டப்படுத்துற? அவனுங்க மட்டும் என் கையில கிடைச்சானுங்க, அவனுங்களை நான் சும்மாவே விட மாட்டேன். இப்படி என் லைஃபை நாசம் பண்ணிட்டு போயிட்டானுங்களே. பாதி அடியாத்தி, என்ன சத்தம் இவ்வளோ பெருசா இருக்கு? சம்பவம் ரொம்ப பெருசு போலயே. சரி போய் பேசுவோம். பாடி, இப்படி அமைதியா இருந்தா என்ன அர்த்தம்? ஏதாவது சொல்லுங்க. முதல்ல அவனுங்களுக்கு நிலவரம் என்னன்னு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு அதுக்கப்புறம் போய் பேசலாம். என் மச்சான், அவன் போய் பேசியிருப்பானா?
பேசியிருப்பான்னு நினைக்கிறேன்டா.
ஆ சொல்லுடா. அப்படியா? என்னடா சொல்கிற? சரி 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 சரிடா, நீ சொல்கிறது தான் கரெக்டு. சரி, நீ என்னன்னு பார்த்துட்டு திரும்பவும் ஃபோன் பண்ணு. ஆ கிளம்பிட்டோம், போயிட்டுருக்கோம் தான். ம் சரிடா, நீ அங்கே வந்து இல்லை, நீ அங்கே வந்ததும் வீட்டுக்கு வா, பேசிக்கலாம். சரி மச்சா, பார்த்து போ. ஆ ஓகேடா, பாய்.
என்னடா வசந்தா?
ஆமாண்டா, ரொம்பவே நிலமை மோசமாக இருக்குது, தயவு செஞ்சு இந்த ஊர் பக்கம் கொஞ்ச நாளைக்கு வராத அப்படின்னு சொன்னான். ப்ரோ.
டேய் நீ வேற அமைதியா இருடா. நீ பண்ணி வச்ச குழப்பத்தால தான் இவ்வளோ பிரச்சனையும். சரி அவன் வரட்டும், அதுக்கப்புறம் பேசிக்கலாம்.
பேசிக்கலாம் பேசிக்கலாம், ஆனால் இனிமே என்னென்ன நடக்க போகுதோ அந்த ஆண்டவனுக்கு தாண்டா வெளிச்சம். பாவம்ல.
அதெல்லாம் கிடையாது, நல்லா வாங்கட்டும், இது அவனுக்கு தேவைதான்.
டேய், என்னதான் இருந்தாலும் அவன் நம்மளோட ஃப்ரெண்டுடா.
அதனால தான்டா சொல்றேன், நல்லா வாங்கட்டும். மச்சான் மச்சான் வாடா, என் நிலைமைய பாத்தியா? டேய் டேய் டேய், என்னடா ஆச்சு? என்ன நடந்துச்சு? என்ன நடந்துச்சான்?
எடுத்துக்கோப்பா. விக்ரம், நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன் சாமி, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்ப்பா. வீட்டுல பெரியவரும் பாட்டியும் நல்லா இருக்காங்களா?
வீட்ல எல்லாருமே நல்லா இருக்காங்க சாமி.
சரிப்பா, நீ ஒன்றும் கவலைப்படாத. நம்ம ஊர் அம்மன் நீ என்ன நினைச்சாலும் கண்டிப்பா நிறைவேற்றுவாங்க. போ போ, பயப்படாம போ, நீ நினைச்சது நடக்கும்.
சரிங்க சாமி.
ஏலே, யார் அது?
தாத்தா, நான் தான்.
நான் தானா? பேர் இல்லையோ? யார் மோகன் நீனு? அங்க என்ன பண்ற?
தாத்தா, நான் கருப்ப மோவன். வயலுக்கு தண்ணி பாய்ச்ச அப்பா சொன்னாங்க. அப்பாவானால முடியல, அதான் நான் வந்தேன்.
ஓ, கருப்ப மோகனோ? சரி சரி சரி. வயலுக்கு தண்ணி பாய்ச்ச வந்தியா? இல்ல நீ படிச்சுட்டு தானே இருக்க?
ஆமாம் தாத்தா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் கிளம்பி போயிடுவேன். அதுக்கு முன்னாடி வயலுக்கு தண்ணி பாய்ச்சலான்னு தான் வந்தேன்.
அப்படியா? சரி சரி, லே பார்த்து வேலை செய்.
ஆ சரிங்க தாத்தா.
இந்த காலத்து புள்ளையோளா எங்க மண்ணில் இறங்கி வேலை செய்யுது? பரவாயில்ல, படிக்கிற புள்ளையா இருந்தாலும் அப்பனுக்கு முடியலன்னதும் காலங்காத்தாலே வந்து எல்லா வேலையும் செய்யறான்ல. செஞ்சுட்டு இனிமே படிக்க வேற போறானா. நல்ல புள்ள.
அம்மா, ஆஃபீஸ்க்கு டைம் ஆகுது. நான் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன். நீங்க எனக்கு டிஃபன் எடுத்து வைங்க. அம்மா, நான் கிளம்பிட்டேன். அம்மா என்ன பண்றீங்க? நான் பேசுறது கேக்குதா இல்லையா? அப்படி உள்ள என்னதான் பண்ணிட்டு இருக்காங்களோ?
இந்த போறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. ஆஹா. சுட.
அம்மா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
டேய் வாடா.
என்ன வாடாவா? அம்மா ஆஃபீஸ்க்கு டைம் ஆகுது, டிஃபன் எடுத்து வைங்கன்னு சொன்னால. ஆமா என்ன இது, எதுக்கு இவ்ளோ பண்ணிட்டு இருக்கீங்க? ஸ்வீட் கடை ஏதாவது ஆரம்பிக்க போறீங்களா என்ன? அம்மா உங்ககிட்ட தான் கேட்டுட்டு இருக்கேன், எதுக்கு இவ்ளோ ஸ்வீட் பண்ணிட்டு இருக்கீங்க? அடுப்புல வேற முறுக்கு சுட்டுட்டு இருக்கீங்க, எதுக்கு இவ்ளோ பண்ணிட்டு இருக்கீங்க? ஒருவேளை ஸ்வீட் ஷாப் ஏதாவது ஓபன் பண்ண போறீங்களா என்ன?
டேய் அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா.
அப்புறம் எதுக்குமா இவ்ளோ இது? சரி என்னமோ பண்ணிட்டு போங்க, எனக்கு டைம் ஆகுதுமா, எனக்கு டிஃபன் எடுத்து வைங்கன்னு தானே சொன்னேன்.
டேய் அங்கே தானே இருக்கு, நீ எடுத்து போட்டு சாப்பிட. நான் இங்கே எவ்வளோ வேலையாக இருக்கேன்.
என்ன நானே எடுத்து போட்டு சாப்பிடவா? மா எனக்கு என்னம்மா நீங்க, எனக்கு டைம் ஆகுதுன்னு சொல்லிட்டு இருக்கேன். ஆமா காலங்காத்தால எதுக்குமா இவ்வளவு பண்ணிட்டு இருக்கீங்க?
டேய் மீன் குட்டி வரால, அவளுக்காக தான்டா. இதெல்லாம் அவளுக்கு பிடிக்கும்ல, அதான் செஞ்சிட்டு இருக்கேன்.
அம்மா எனக்கு இங்க ஆபீஸ்க்கு டைம் ஆகுது, பசிக்குது, டிஃபன் எடுத்து வைங்கன்னு சொன்னா அவளுக்கொசரம் இப்ப உட்காந்துக்கிட்டு இதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கீங்க.
டேய் இதெல்லாம் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும்டா. அதுவும் நான் பண்ணி கொடுத்தா விரும்பி சாப்பிடுவா. அதனால தான் காலையில எழுந்திருச்சு எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்கேன். இன்னும் கொஞ்சம் வேலை இருக்கு. நீ போ, உனக்கு பசிக்குதுன்னு சொல்றல, அதுவும் இல்லாமல் ஆஃபீஸ்க்கு போற. நீ போ, அங்கே எல்லாமே இருக்குடா, நீ எடுத்து போட்டு சாப்பிடு.
அதானே, அவ வந்துட்டா இங்க எல்லாத்தையும் மறந்துடுவீங்கல்ல. நடக்கட்டும் நடக்கட்டும் நடக்கட்டும், நான் கிளம்புறேன். சாப்பாடும் வேணாம் ஒன்றும் வேணாம்.
அப்படியா? சரிடா, அப்ப நீ பார்த்து போயிட்டு வா.
ஓ அப்படியா, பாத்துக்கிறேன் பாத்துக்கிறேன், எல்லாத்தையும் பாத்துக்கிறேன். விக்ரம் வாடா, இதுக்கெல்லாம் கலங்காத.
டேய் கோட்டை போட்டுட்டு போடா, இப்படியேவா போவ?
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நீங்க உங்க வேலையை பாருங்க.
கோவத்துக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. அப்பபா லலிதா, சமையல்ல உன்னை அடிச்சுக்க ஆளே இல்லடி. நீ செஞ்ச ஸ்வீட்டும் நீ சுடுற முறுக்கும் அப்பபா அப்படியே வாசம் இழுக்குது. ஆஹா, எண்ணெயில் முறுக்கு வேகும்போதே தெரியுது, எடுக்கும்போது நல்ல மொறுமொறுன்னு இருக்கும்னு. லலிதா, உன்னை அடிச்சுக்க ஆளே இல்லடி. பின்ன இருக்காதா? அரிசி மாவு கூட பொட்டுக்கடலையும் நல்லா மிக்சியில் அரைச்சி ரெண்டுத்தையும் கலந்துல்ல சுட்டிருக்கேன். அப்போ மொறுமொறுன்னு இருக்க தானே செய்யும். அரிசி மாவும் பொட்டுக்கடலையும் சேர்ந்து சுட்ட முறுக்குதான், செவ செவ முறுக்குதான், முறுமுறு முறுக்குதான்.
விக்ரம் ஏன் கோவமா போகிறான்? விக்ரம், விக்ரம், என்னாச்சு இவனுக்கு? நான் கூப்பிட்டு கூட காதிலே வாங்காம போகிறான், கோவமாக போகிறான். கிச்சன்ல இருந்து தான் வந்தான். அங்கே அண்ணி மட்டும்தானே இருந்தாங்க. சரி, என்னன்னு போய் பார்க்கலாம்.
ஏன் நெய் முறுக்கு கை முறுக்கு எல்லா முறுக்கும் சும்மா, பெஸ்ட் முறுக்கு எதுமா, அட எல்லாமே லலிதாவோட கை முறுக்கு தாமா, கை முறுக்கு தாமா.
அண்ணி.
வா சரஸ்வதி.
என்ன அண்ணி, விக்ரம் ரொம்ப கோவமாக போகிறான்?
ஆ, அதுவா, சாப்பிட வேணும்னு கேட்டான். தோ அங்கே எல்லாமே செஞ்சு வச்சிருக்கேன், எடுத்து போட்டு சாப்பிட்றான்னு சொன்னேன். உடனே மூஞ்சி தூக்கிட்டு போகிறான்.
என்ன அண்ணி நீங்கள், அவனுக்கு இன்னைக்கு ஆஃபீஸில் முக்கியமான மீட்டிங் சொன்னான்ல, நீங்கள் அவனுக்கு கொஞ்சம் எடுத்து கொடுத்தா என்ன? இல்லை என்னையாவது கூப்பிட்ருக்கலாம்ல. பாவம் புள்ள, சாப்பிடாம கோவத்திலே கிளம்பி போயிட்டான் நாட்டுக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அவன் அங்கே போய் கேன்டீனில் சாப்பிட்டுப்பான்.
என்ன அண்ணி நீங்கள்? சரி, காலங்காத்தால எதுக்கு இவ்வளோ ஸ்வீட்டு இவ்வளோ முறுக்கு யாருக்காக செஞ்சிட்ருக்கீங்க?
வேற யாருக்கு, என் மீன் குட்டிக்கு தான்.
அதானே, என்னடா அண்ணி இன்னும் எதுவுமே பண்ணலையேன்னு பார்த்தேன். காலையிலே ஆரம்பிச்சிட்டிங்களா? அவளுக்காக பண்ணுறதுக்காக ஏன் பிள்ளைய பட்னியை அனுப்பி விட்டுட்டீங்க.
ஏய் உடனே வராதடி, அதெல்லாம் அவன் சாப்பிட்டுப்பான். சரி சரி, எனக்கு பேசுறதுக்கெல்லாம் நேரம் இல்லை, இன்னும் எவ்வளவோ பண்ண வேண்டியது இருக்கு.
அண்ணி, இது உங்களுக்கு
சத்தியமாக ஓவரா இல்லடி.
ஆனால் என் பிள்ளைய பட்னியை அனுப்பிட்டீங்கல்ல, இப்போ அவளுக்காக இதெல்லாம் பண்ணி வைக்கலனா குறைஞ்சா போயிடுவா.
ஏய், என் புள்ள ஒரு வருஷத்துக்கு அப்புறம் வருது.
அதான் வருஷத்துக்கு 10 நாள் வந்துட்டு போறா தானே, அப்புறம் என்ன?
ஏய், வருஷத்துக்கு 10 நாள் தாண்டி வரா. அப்போ பாரு, அந்த 10 நாள் இங்கே நல்லா சாப்பிடுவா. ஆனால் அங்கே அவளுக்கு எப்படிடி சாப்பாடுலாம் கிடைக்கும்? அதுவும் நான் சமைச்ச சாப்பாடுனா அவளுக்கு எவ்வளோ பிடிக்கும். அதான் அவளுக்கு பிடிச்சது எல்லாமே பண்ணிட்டு இருக்கேன்.
சின்ன வயசுலேருந்து ரொம்ப செல்லம் கொடுக்குறீங்க, அப்புறம் பார்த்துக்கோங்க.
அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்டி.
என்னமோ போங்க, நான் சாப்பாடு பேக் பண்ணி டிரைவர்கிட்ட கொடுத்து அமுச்சு விட்றேன்.
ஏய், சாப்பாடு மட்டும்தான் பேக் பண்ணணும். நான் செஞ்ச அந்த அதிரசம், லட்டு, முறுக்கு இதிலெல்லாம் நீ கை வைக்கவே கூடாது. இது எல்லாமே என் மீன் குட்டிக்காக தான்.
என் பிள்ளைக்கு இது எதுவுமே பிடிக்காது. என் பிள்ளைக்கு என்ன பிடிக்கும்னு எனக்கு தெரியும். நானே அவனுக்கு செஞ்சு கொடுத்துக்கிறேன். இதில் ஒன்றும் நான் கை வைக்க மாட்டேன்.
அது ஏன் நெய் முறுக்கு, கை முறுக்கு, எல்லா முறுக்கும் சும்மா.
இந்த அண்ணி இருக்காங்களே.
அப்பபாபா, என்ன வாசனை, என்ன வாசனை. லைட்டாக ஏலக்காவை இடிச்சு போட்டதும்.
கவிஞனே
என்னடா இது, எவ்வளோ கனெக்ட் பண்ணாலும் இந்த ஆடியோ மட்டும் கனெக்ட் ஆகவே மாட்டேங்குது. ஆனால் எப்படியோ பண்ணி தானே ஆகணும். மச்சான். டேய், நீ இங்க என்ன பண்ற? உன்னதானே கேட்டுட்டு இருக்க, நீ இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? ஏதோ ஆஃபீஸ்ல இம்பார்ட்டன்ட் மீட்டிங்னா?
ஆ ஆமாம் ஆமாம், மீட்டிங் இருக்குதான். ஆனால் நான் ஆஃப்டர்நூன் டைம் சேஞ்ச் பண்ணிட்டேன்.
ஏன்டா என்னாச்சு? ஏன் எப்படி சொங்கி போய் பேசிட்டு இருக்க?
மச்சான் கடுப்பேத்தாதடா, நானே செம்ம கோவத்தில் இருக்கேன்.
சரி கடுப்பேத்தல, சாருக்கு என்னாச்சுன்னு தெரிஞ்சுக்கலாமா?
எங்கள் அம்மா இருக்காங்கல்ல, அவங்க வர வர ரொம்ப பண்ணிட்டு இருக்காங்கடா.
அப்படி என்ன பண்ணாங்க?
நான் நேத்தே சொன்னேன்லடா, நாளைக்கு எனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் மீட்டிங் இருக்கு, நான் காலையில் சீக்கிரமாக போவேன், கோவிலுக்கு போயிட்டு நான் வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன், நீங்கள் டிஃபன் எடுத்து வைங்கன்னு தான்டா சொன்னேன். ட்ரெஸ் மாற்றிட்டு வந்து பார்த்தா டைனிங் டேபிள் ஒன்றுமே இல்லை. சரி என்னடான்னு கிச்சனுக்குள்ளே போய் பார்த்தா எங்கள் அம்மா லட்டு, ஜாங்கிரி, மைசூர் பாக்கு, முறுக்கு, அதிர்சம் இன்னும் எவ்வளோ எவ்வளோ என்னென்னமோ பண்ணிட்டு இருந்தாங்கடா.
என்ன மச்சான், ஏதாவது ஸ்வீட் கடை ஓப்பன் பண்ண போறீங்களா என்ன?
அதை பார்த்ததும் எனக்கே டவுட் வந்துருச்சு, எங்கள் அம்மா புதுசாக ஏதாவது ஸ்வீட் கடை ஓப்பன் பண்ண போறாங்களான்னு. அதையும் நான் கேட்டேன். அதுக்கு எங்கள் அம்மா என்ன பதில் சொன்னாங்க தெரியுமா?
என்ன சொன்னாங்க?
இது எல்லாமே என் மீனுக்குட்டிக்காக பண்றேன்.
ரைட்டு, அப்புறம்?
அப்புறம் என்ன, சரி எனக்கு ரொம்ப பசிக்குது, லேட்டும் ஆகுது, எனக்கு சாப்பாடு எடுத்து கொடுத்துட்டு பண்ணுங்கன்னு சொன்னா,
எனக்கு அதுக்கெல்லாம் டைம் இல்லை, நீயே எடுத்து போட்டு சாப்பிடுன்னு சொன்னாங்களா?
இப்படிடா கரெக்டா சொல்ற?
டே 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 டே, நான் உன் ஃப்ரெண்டுடா, சின்ன வயசுலேருந்து உன் கூட தான் குப்பை கொட்டிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இது ஒன்று நீ ஃபர்ஸ்ட் டைம் சொல்லலை. சரி சொல்லு, அதுக்கப்புறம் என்னாச்சு?
அதான் அப்படி சொன்னதும் எனக்கு கோவம் வந்துருச்சு. அதான் சாப்பிடாம நான் பாட்டுக்கு கிளம்பி ஆஃபீஸ் போயிட்டேன்.
அப்போது சார் இன்னமும் சாப்பிடல?
இல்லை இல்லை, அதெல்லாம் சாப்பிட்டுட்டேன். நான் ஆஃபீஸ் போய் 10 நிமிஷத்துலேயே டிரைவர் அண்ணா கிட்ட அத்தை சாப்பாடு கொடுத்து அனுப்பிச்சு விட்டாங்க. நான் சாப்பிட்டுட்டு ஆஃப்டர்நூனுக்கு மேலே மீட்டிங் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு நான் கிளம்பி இங்கே வந்துட்டேன்.
ஆக மொத்தத்தில் நீ சந்தோஷமா இல்லைன்னா நானும் சந்தோஷமா இருக்கக்கூடாது இல்லை?
என்ன மச்சான் இப்படி சொல்லிட்ட? என்னதான் இருந்தாலும் நீ என் உயிர் நண்பன்ல.
ஆமாண்டா, நீ என் உயிர் எடுக்கிற நண்பன்.
மச்சான் இப்படிலாம் பேசுனீன்னா அப்புறம் இந்த ஸ்டுடியோ பக்கமே வரமாட்டேன்.
வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பே இல்லை. இதை விட உனக்கு கேவலமாலாம் பேசியிருக்கேன். அப்பவே போகாதவன் இப்ப மட்டும் போயிடவா போற?
மச்சான் மச்சான் ஸ்கூல்ல
சூடு சொர்ண வெக்கம் மானம் எதுவுமே இருக்கக்கூடாது இல்ல?
ஆமா மச்சி, ஃப்ரெண்ட்ஸ்குள்ள இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கவே கூடாது. அதெல்லாம் ரொம்ப பேட் ஹேபிட்ரா.
மாப்ள, 6 பேத்துக்கு நடுவுல இதெல்லாம் சாதாரண மாப்ள.
6 பேர்த்துக்கு நடுவுல இதெல்லாம் சாதாரண மாப்பிள.
அது
அது <laughs> அதான்டா, அதான் என் மச்சான் எழிலுங்கிறது. எவ்வளவு சோகத்துல இருந்தாலும் உன்கிட்ட வந்து கொஞ்ச நேரம் பேசினா போதும், அந்த கஷ்டம் சோகம் எல்லாமே அப்படி பறந்து போயிடும்டா. ஆனா மச்சான் 10 நாளுடா, 10 நாள். அது நினைச்சாலே அப்படியே உள்ளுக்குள்ள தீயா எரியுது.
தீயா வேலை செய்ய குமாரு.
டேய் காமெடி பண்ணாதடா.
டேய் இது என்ன புதுசா? எப்பயும் நடக்கிறது தானே.
எப்பயும் நடக்கிறது தான். ஆனா வர வர அவ ஆட்டம் ரொம்ப தான் ஓவரா போயிட்டு இருக்கு. போன தடவை வந்து என்னென்ன பண்ணா.
பாத்துக்கலாம்டா.
எங்கடா அவ ஏன் இந்த 10 நாள் வரா? அங்கேயே இருக்கலாம்ல.
டே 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 இதெல்லாம் ரொம்ப ஓவருடா. அவ ஒன்னால தான் ஸ்கூல் முடிஞ்ச உடனே காலேஜ் நான் டெல்லியில தான் ஜாயின் பண்ணுவேன், எனக்கு அங்கே தான் படிக்கணும்னு ஆசை இருக்குன்னு அடம் பிடிச்சி டெல்லியில போயிட்டா. அதுக்கப்புறம் படிப்பு முடிஞ்சதும் வேலையும் அங்கேயே பார்க்குறான்னு இப்போ அங்கேயே பார்த்துட்டு இருக்கா. அங்கே போனதுலேருந்து வருஷத்துக்கு 10 நாள், ஒரு வருஷத்துக்கு 10 நாள் மட்டும்தான் இங்கே ஊருக்கு வந்துட்டு போறா. அது உனக்கு பொறுக்கலையாடா?
பொறுக்கல தான். உன்கிட்ட வந்து பேசின பாரு, நான் கிளம்புறேன்.
டே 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 மச்சான், டைம் ஆயிடுச்சு, கிளம்புறேன்னு சொல்லிட்டு போனா என்னவா? அது எவ்வளோ வீரப்பா சமாளிச்சுட்டு போறான் பாரு. சரி, இதுதான் முதல் நாள், இன்னும் 10 நாள் இருக்கு. 10 நாளும் வந்து என்னை டார்ச்சர் பண்ண தான் போறான். எல்லாத்துக்கும் தயாரா இருக்க வேண்டியதான். சரி வேலையை பார்ப்போம். இன்னைக்கு இந்த ஆடியோவா இல்லை இந்த எழிலா பார்த்துருவோம்.
சரஸ், எங்கே கிளம்புற? விக்ரம்க்கு சாப்பாடு எடுத்துட்டு தான் நீ ஆஃபீஸ்க்கு தான் போகிறேன். ஓ அப்படியா? அப்போது நீ போயிட்டு வரும்போது எனக்கு கொஞ்சம் சக்கரை வாங்கிட்டு வரியா? சர்க்கரையா? அண்ணி, சர்க்கரை நேற்று தானே வாங்கணும், அங்கே இருக்கும் பாருங்க, அதுக்குள்ளேவா தீந்து போகும்? அங்கே இல்லை சரஸ், எல்லாம் காலி ஆயிடுச்சு. அதனால தான் உன்னை வாங்கிட்டு வர சொல்கிறேன். காலி ஆயிடுச்சா? அண்ணி இல்லை, இருக்கும் பாருங்க. காலையில் நான் டீ போடும்போது கூட அவ்வளோ சர்க்கரை இருந்துச்சே. சரஸ், காலையில் டீ போடும்போது சர்க்கரை இருந்துச்சு தான், ஆனால் இப்போ இல்லை. இப்போ இல்லையா? அப்போ சர்க்கரை எங்கே போயிருக்கும்? சர்க்கரை வேற எங்கேயும் போகல, அது எல்லாம் லட்டு, குலோப்ஜாம், மைசூர் பாக், ஜாங்கிரி அதுக்குள்ளே போயிடுச்சு. என்ன நீ சொல்கிறீங்க? அவ்வளோ சர்க்கரை இருந்துச்சே. என்ன பண்ணுறது சரஸ், அவ்வளோ சர்க்கரை இருந்துச்சு தான், ஆனாலும் எனக்கு பத்தலை. எல்லா ஸ்வீட்டும் செஞ்சுட்டேன் பாரேன், ரவா லட்டு செய்ய மறந்துட்டேன். சரி செய்யலான்னு போகும்போது தான் சக்கரை காலியானதை இப்போ தான் பார்க்குறேன். அதான் நீ வெளில தானே போகிற, போயிட்டு வரும்போது சக்கரை சக்கரை வாங்கிட்டு வா. அண்ணி மறக்காமல் வாங்கிட்டு வந்துரு சரஸ். சக்கரை சக்கரை. இந்த அண்ணி இருக்காங்களே, அதான் வந்து 10 நாள் இருக்க போகிறா. தினமும் ஒன்று ஒன்று செஞ்சு கொடுக்கலாம்ல, ஒரே நாள் இவ்வளோ செஞ்சா? சரி, என் பிள்ளை சாப்பிடாம இருப்பான், நான் அவனுக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு போகிறேன்.
சார்.
ஆ சொல்லுங்க சோஃபியா.
சார், சரஸ்வதி மேம் வந்திருக்காங்க.
அத்தையா? அத்தை எதுக்கு வந்திருக்காங்க? சரி ஓகே, நான் போய் பார்க்குறேன்.
ஓகே சார், அவங்க உங்கள் கேபினில் தான் இருக்காங்க, நீங்கள் போய் பாருங்கள்.
ஆ சோஃபியா, மீட்டிங் என்னாச்சு? நான் டைம் சேஞ்ச் பண்ணனே.
ஆமாம் சார், இன்னும் 2 ஹவர்ஸில் ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
எல்லாரும் வந்துட்டாங்களா?
ஆல்மோஸ்ட் எல்லோரும் வந்துட்டாங்க சார். ஆனால் இன்னும் ஒரு ஆள் வர வேண்டியது இருக்குது. அவர் வந்ததும் ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஓ ஓகே ஓகே, 2 hours இருக்குல்ல, அதுக்குள்ளேயே வந்துட்டாருன்னா பாருங்க, இல்லைன்னா சரி பார்த்துக்கலாம். நான் போய் அத்தையை பார்த்துட்டு வந்துடுறேன்.
Okay sir.
அத்தை என்ன நீங்கள்?
காலையில் நீ சாப்பிடாம போனதே எனக்கு அவ்வளோ கஷ்டமாயிடுச்சு. நான் உன்னை அவ்வளோ தூரம் கூப்பிட்ட தெரியுமா? ஆனால் நீ கண்டுக்கவே இல்லை, அப்படியே போயிட்ட. அதுக்கப்புறம் என்னன்னு அண்ணிக்கிட்ட போய் கேட்டால் அவங்க எல்லாமே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் டிரைவர்கிட்ட சாப்பாடு கொடுத்தேன். சாப்பிட்டல நீனு?
ஆ சாப்பிட்டேன் அத்தை. சாப்பிட்டுட்டு தான் எழில் ஸ்டூடியோக்கு போயிட்டு வந்தேன்.
காலையில் கோவத்தில் சாப்பிடாம போனியா? மதியம் சாப்பாடு கொடுத்து அமுச்சு விட்டாலும் சாப்பிட மாட்டேன். அதான் நானே நேரில் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
அப்படிலாம் இல்லை அத்தை, எனக்கு என்ன கோவம்? எனக்கு எந்த கோவமும் இல்லை.
எனக்கு தெரியும் விக்ரம், சின்ன வயசுலேருந்து உன்னை நான் பார்த்துட்ருக்கேன். உனக்கும் அவளுக்கும் ஆகவே ஆகாது. ரெண்டு பேரும் இப்போ வரைக்கும் சண்டை தான் போட்டுட்ருக்கீங்க. நீ இருக்கிற இடத்துல அவ இருக்க மாட்டா, அவள் இருக்கிற இடத்துல நீ இருக்க மாட்ட. ரெண்டு பேரும் பொருந்திக்கவே மாட்டீங்க. அப்படி இருக்கும்போது ஆஃபீஸில் ரொம்ப முக்கியமான மீட்டிங் சொன்னேன், காலையிலே சாப்பாடு எடுத்து வைங்கன்னு சொல்லிட்டு போயிருக்க. ஆனால் அண்ணி அவளுக்காக பிடிச்சதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது உனக்கு கொஞ்சம் கோபம் வந்துருச்சு. அதானே? எனக்கு எல்லாமே புரியும் விக்ரம்.
அப்படிலாம் எதுவும் இல்லை அத்தை, டென்ஷன் அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் ஒன்றும் தப்பாக எடுத்துக்காதீங்க.
இதில் நான் தப்பாக எடுத்துக்க என்ன இருக்குது விக்ரம்? நான் உண்மையை தானே சொல்கிறேன். சின்ன வயசுலேருந்து உங்களை நாங்கள் பார்த்துட்ருக்கோம். எனக்குன்னு இல்லை, எல்லாருக்குமே தெரியும் உனக்கும் அவளுக்கும் ஆகவே ஆகாதுன்னு. சரி சரி, இப்போ எதுக்கு அவளை பற்றி பேசி திரும்பவும் உன்னை டென்ஷன் ஆக்க விரும்பலை. நீ சாப்பிடு, சாப்பிட்டுட்டு மீட்டிங் முடிச்சுட்டு வீட்டுக்கு வா, சரியா?
ஆ சரிங்க அத்தை, நான் சாப்பிட்றேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா?
நான் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் உனக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வந்தேன். அதனால் அத்தை சாப்பிட்லன்னு நீ கவலைப்படாத, நீ சாப்பிடு சரியா? எல்லாமே உனக்கு பிடிச்சது நானே பண்ணேன்.
நீங்கள் டிஃபனை ஓப்பன் பண்ண உடனே எனக்கு தெரிஞ்சிருச்சு இதெல்லாம் நீங்கள் தான் எனக்கு சமைச்சு எடுத்துகிட்டு வந்திருப்பீங்கன்னு. ஏன்னா இந்த மாதிரி ஸ்மெல்லு இந்த மாதிரி கலரில் எங்கள் அம்மா கூட பண்ண மாட்டாங்க.
சரிடா, நீ சாப்பிடு, நான் அப்போ கிளம்புறேன். நான் இருந்தேன்னா பேசிக்கிட்டே இருப்பேன், உன்னை சாப்பிடவே விட மாட்டேன்.
அத்தை அப்படிலாம் எதுவும் இல்லை, நீங்கள் இருந்தீங்கன்னா நான் இன்னும் எக்ஸ்ட்ரா சாப்பிடுவேன். அதனால நீங்கள் என் பக்கத்துலேயே இருங்க.
நான் எங்கேயும் போகலை, பக்கத்துலேயே இருக்கேன்.
ம் ம் அடிபொலி, சூப்பராக இருக்குதா.
நல்லா இருக்கா?
அத்தை நல்லா இருக்காவா? சூப்பராக இருக்கு.
சரிடா, சாப்பிடு.
ம். எழில் எழில் உங்களை கேட்டான்.
அவன் தான் வீட்டுக்கே வரமாட்டேங்கிறானே.
வேலையத்த வேலை முடிஞ்சதும் வீட்டுக்கு வரேன்னு சொன்னான்.
சரி சரி, வரட்டும் வரட்டும். நீ சாப்பிடு, உனக்கு மீட்டிங் இருக்குன்னு சொன்னல.
ம் ஆமாத்தா, மீட்டிங் இருக்கு. 2 ஹவர்ஸ்ன்னு சொன்னாங்க. உங்ககிட்ட பேசினதுல 1 ஹவர் எப்படி போச்சுன்னே தெரியல. இன்னும் 1 ஹவர் இருக்கு. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அத்தை.
சரிடா, சாப்பிடும்போது பேசாத, சாப்பிடு. நான் இங்கே தான் இருக்கேன், போயிட மாட்டேன், சாப்பிடு.
ம் சரிங்க அத்தை. ஆனால் சும்மா சொல்லக்கூடாது அத்தை, இன்னைக்கு சாப்பாடு செம்ம தூள் தான்.
தானே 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 ஆசை தானே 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 ஆசை.